பாபநாசத்திலிருந்து உங்கள் அகிலன் அண்ணாதுரை ஜோதிடர் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது 7ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன செய்யும்? லக்னத்துக்கு 7ல் சந்திரன் இருந்தால் அவர் தாய்மாமன் மகளை திருமணம் பண்ணுவார். சப்போஸ் அப்படி தாய்மாமன் மகளே இல்லை அப்படின்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போது தாய் வழியில் திருமணம் நடக்கும். இல்லைன்னா தாய் மாதிரி அழகான பொண்ணை தேடுவார். சரி, அந்த காலத்தில் தாய்மாமன் பொண்ணு இருந்தது, இப்போ தாய்மாமன் பொண்ணு இல்லை. அப்போது தாய் வழியில் இருக்கிற சொந்த மூலியமாக அந்த திருமணம் நடக்கும். லக்னத்தில் 7ல் இருக்கிறவங்க, லக்னத்தில் 7ல் சந்திரன் இருக்கிறவங்க பார்க்குற பெண்ணெல்லாம் காதல் பண்ணுவாங்க. சந்திரன்னா அழகு இல்லையா? அப்போது நீங்கள் ஒன்று 7ல் இருக்கிற சந்திரன் வந்து பார்க்குற பெண்ணெல்லாம் லவ் பண்ணுவார்னா அவர் காலம் பூரா லவ் பண்ணுவாரான்னு கேட்டுறாதீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவியை லவ் பண்ணுவார், அதுக்கப்புறம் அவர் குழந்தைய லவ் பண்ணுவார். அப்போது அவருடைய வாழ்க்கையில் லவ்வுங்கிறது ட்ராவல் இருந்துக்கிட்டே இருக்கும். 7ல் சந்திரன் இருந்து யாராவது காதலிச்சிங்கன்னா முதல் காதல் தோல்வியில் முடியும். ஏன் அப்படின்னா லக்னங்கிறது உதயம், 7ஆம் இடங்கிறது அஸ்தமனம். அப்போ இந்த உதயத்துக்கு அஸ்தமனத்துக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்காது, அதனால் விட்டு போயிடுவாங்க. இரண்டாவது ஒரு காதல் பயிற்சின்னு நிறைய பேர் என்ன செய்வாங்க, 7ல் இருக்கிற சந்திரன் அந்த முதல் காதலே நினச்சிட்டு லைஃப்பை அம்பாக்கிடுவாங்க. 7ல் சந்திரன் இருந்தால் அவர் எத்தனை காதல் பண்ணாலும் சரி, முதல் காதல் தான் தோல்வி அடையும், இரண்டாவது காதல் வெற்றியாகும். இது நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ 7ல் யாருக்கெல்லாம் சந்திரன் இருக்கோ, முதல் திருப்பு பெண் அமையலைன்னா ரெண்டாவது திருப்பு பாருங்கள், திருமணம் முடிஞ்சிடும். முதல் திருப்பு காதல் அமையலைன்னா ரெண்டாவது திருப்பு காதலிங்க, திருமணம் முடிஞ்சிடும். அப்போ திருமணத்துக்கு இது ஒரு மிக முக்கியமான சுட்சமம். அப்போ 7ல் சந்திரன் இருந்ததா நீங்கள் ஒரு பொண்ணு அமையலைன்னா இன்னொரு பொண்ணை பாருங்கள், உடனே திருமணம் ஆகும். அப்படி இல்லையா ரொம்ப ஷார்ட்டான வழி, தாய் வழியில் தாய்மாமன் மகள் இருந்தால் கண்டிப்பாக 7ல் யாருக்கு சந்திரன் இருக்கோ அவர் தாய்மாமன் மகளை கட்டுவார். சப்போஸ் இல்லை அப்படின்னா தாய் வழியில் உள்ள சொந்தத்தில் கட்டுவார். அதுவும் இல்லை, அம்மா இல்லை சார் எனக்கு தாய்மாமன் இல்லை அப்படின்னா அம்மா மாதிரி பொண்ணை தேடுவார். அப்போ இந்த கேட்டகரியில் தான் இந்த 7ல் இருக்கிற சந்திரனோட திருமணம் நடக்கும். 7ல் இருக்கிற சந்திரன் வளர்பிறை சந்திரன் அப்படின்னா திருமணத்துக்கு அப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் அவருடைய ஃபியூச்சர் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதே 7ல் இருக்கிற சந்திரன் தேய்பிறை சந்திரன் அப்படின்னா மனைவி ஒரு ஊர்லேயும் இவர் ஒரு ஊர்லேயும் இருப்பாங்க. அதாவது போயிட்டு போயிட்டு வர்ற வேலை மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி அமைஞ்சாதான் தேய்பிறை சந்திரனுக்கு ரொம்ப சிறப்பு. ஒரே வீட்டுக்குள்ளே 2 பேரும் இருந்தாங்க அப்படின்னா தொடர்ந்து சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். வளர்பிறை சந்திரன்னா இருக்க இருக்க வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக கொடுக்கும். அப்போ கிரகங்கள் எப்படி அமைவு இருக்குது. இதே தேய்பிறை சந்திரனை குரு பார்த்துட்டாரு அப்படின்னா அது சுபத்துவம் ஆயிடுவார். அப்போ தேய்பிறை சந்திரனுக்கும் விதிவிலக்கு இருக்குது, வளர்பிறை சந்திரனுக்கும் விதிவிலக்கு இருக்குது. 7ல் சந்திரன் இருந்து சந்திரன் நீசம் பெற்றக்கூடாது. அப்படி நீசம் பெற்றாச்சுன்னா மனைவியை எவ்வளவுதான் இது பண்ணாலும் சரி திருப்திப்படுத்த முடியாது, சந்தேக பேர் வழியாக இருப்பாங்க. அப்போ 7ல் ஒரே ஒரு கிரகம் தான், என்னென்னலாம் பண்ணது பார்த்தீங்களா? அப்போ 7ல் சந்திரன் இருக்கா, நீங்கள் இதுக்கு கரெக்டான இது, அதாவது 30 வயசுக்குள்ளே திருமணத்துக்கு ஒரு வாய்ஸ் வரும். இந்த ஜாதகர் என்ன செய்வார் அப்படின்னா, 7ல் இருக்கிற சந்திரனை கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லி நல்ல வாய்ப்பை விட்டுருவார். அதுக்கப்புறம் 30 35 40ன்னு போயிடும். அப்புறம் இவர் எப்படினாலும் சரிம்பாரு, ஆனால் பொண்ணு அமையாது. தயவு செய்து அன்பர்களை, இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, 7ல் சந்திரன் இருக்கா, உடனடியாக திருமணம் 30க்குள்ளே அமையுதுன்னா நல்லபடியாக பண்ணிக்கங்க. ஏன்னா வளர்பிறை சந்திரனாக இருந்து குரு பார்த்தாருன்னா மனைவி வந்ததுக்கப்புறம் தான் தொழில் யோகம் அத்தனையும். அப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 93 63 52 61 50. நன்றி, வணக்கம்.